சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரணியே திரியம்பிகை கௌரி நாராயணி நமஸ்துதே. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஜூலை மாத பலன். பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தொடர்ந்து தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய ஜூலை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது. இந்த மாசத்துல விசேஷம், பயங்கரமான விசேஷம், ஒரே விசேஷம் தாங்க. பொதுவா பொதுவாக இறைவனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆடி மாசத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசை, இது முக்கியமான அமாவாசைனா மூணு அமாவாசை தான். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாதி அமாவாசை. மெயினா ஆடி அமாவாசைங்கிறது இறந்த முன்னோர்களுக்கு உகந்த ஒரு அமாவாசை. இதுதான் அந்த மாசத்துல வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி, ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதி எல்லாருமே முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க, எல்லாமே வாழ்க்கையில வெற்றி வரும். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம், வேற எந்த விசேஷம் கிடையாது. மற்றபடி பார்த்தா இந்த ஜூலை மாசம் ரொம்ப உகந்த ஒரு மாசம், எல்லாருமே மிஸ் பண்ணாதீங்க. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே பாருங்க, மகர ராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படிதான் அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை மகர ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும் மகரத்துக்கிட்ட. ஏன்னா இவங்களுடைய ராசியில யார் உச்சமாகிறது? செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அப்ப நல்லா உழைக்கக்கூடிய திறமையான குணமும், ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய குணமும், ஒரு லட்சியவாதி யாருன்னா மகரம் தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, ஒரு ஒரு நிறைய கற்பனை பயங்கரமா இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்புல நிறைய பேர் போவாங்க. கலை கற்பனை ரொம்ப இருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதற்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து இந்த மாத பலன் பார்க்கும்போது இந்த மாதத்துல ஏதாச்சும் ஒரு திசா புத்தி மாறுதா அவங்க ஜாதகத்துல லக்ன அடிப்படையில, அதாவது நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த லக்ன அடிப்படையில கிரகத்துல திசா புத்தி எதுவும் மாறுதான்னு பாத்துக்கோங்க. நம்ம மாத பலன் கொடுக்கும்போது எல்லா வீடியிலும் கொடு எல்லா வீடியிலும் சொல்லக்கூடிய விஷயம்தான் அது. திசா புத்தி மாறும்போது இங்க பலன்கள் மாறுபடும். ஒரு சில பேருக்கு முன்ன பின்ன மாறுபட்ட பலனா கொடுக்கும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியிலும் என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் எல்லா வீடியிலும் சொல்ல காரணம் இதுதான்.
சில பேர் என்ன சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. திசாபுத்தியை பார்த்துட்டு பலனுங்க கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப மகரத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். இரண்டாம் பாவத்துல கும்ப ராசியில. மூணாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றார் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சுக்கிர பகவான் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்றார். ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் குரு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மிதுன ராசியில. அடுத்து ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் கடக ராசியில சஞ்சாரம். எட்டாம் இடத்துல செவ்வாயும் கேதும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு கிரக பயிற்சி வரும். சூரிய பகவான் பாத்தீங்கன்னா கரெக்டா ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு போவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வருவார். இதுதான் கிரகத்துடைய அமைப்பு. புதன் மிதுன ராசி சொந்த வீட்டுக்கே போயிடுவார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துலதான் இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் பாருங்க மூணாம் இடத்துல போயிட்டு நிக்கிறாரு. அதுவும் மூணாம் இடத்துல குரு பகவானுடைய வீட்டுல போய் இருக்கிறார். மூணாம் இடத்துல உங்களுக்கு இப்பதான் ஏழரை சனி முடிஞ்சு கொஞ்சம் ஒரு மூன்று மாதங்கள் ஆகுது. இதுக்கு முன்னாடி ஏழரை சனி இருந்துச்சு, இப்ப ஏழரை சனி உங்களுக்கு கிடையாது. சனி பகவான் மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல முயற்சி ஸ்தானத்துல சுயசாரத்துல வாங்கி போறார். நல்லா பாத்துக்கணும், சுயசாரம். சனி வந்து உத்தரட்டாதி நட்சத்திரத்துல போறார். ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது பாருங்க. வருமானத்துல ராகு போய் உட்கார்ந்துருக்காரு. அப்புறம் யார் ஜாதகத்துல வருமானம் ராகு பகவான் யார் ஜாதகத்துல நல்லா இருக்காரோ அவங்களுக்கு எல்லாம் வருமான பொருளாதாரத்துல பயங்கரமான ஒரு இன்கிரிமெண்ட் இப்ப கொடுப்பார். உங்களுடைய மைண்ட் தாட் என்னவா போகும் மகரத்தை பொறுத்தவரை? இப்ப என்னமா என்ன தோணிக்கிட்டு இருக்கும்? நம்ம நல்லா வருமானம் தீட்டணும், நம்மளுடைய குடும்பத்தை பார்க்கணும், இன்கம் சார்ந்த விஷயம் சம்பாதிக்கணும், நல்லா அப்படி ஒரு நாலு பேர் முன்னாடி அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்க மைண்ட்ல ஓடும். சில பேருக்கு படிக்கணும், நல்லா படிக்கணும், மேற்கொண்டு படிக்கணும், வெளியூர் போய் படிக்கணும், இது மாதிரி எண்ணம் தான் மைண்ட் தாட்ல ஓடும் தவிர எந்த ஒரு மைண்ட் தாட் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுக்கு பாருங்க செவ்வாய் நீசத்துல இருந்தார். பொதுவா பாருங்க, இந்த பிளஸ் டூக்கு மேல படிச்சாங்க பாருங்க, அவங்க இந்த வண்டி வாகனம் வச்சு பிசினஸ், இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, இந்த மருத்துவத்துறையில பண்ணவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கமிஷன் ஏஜென்சி வியாபாரம் பண்ணவங்க, இது எல்லாமே மகர ராசிக்கெல்லாம் அப்படியே டவுன் ஆனுச்சு. கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க இருந்துச்சு, ஒரு சில தடைகளை பார்த்தேன், நிறைய செலவுகளை பார்த்தேன், குடும்ப ரீதியில வருமானத்துல ரொம்ப தடைகளை சந்திச்சேன் அப்படிங்கிற வார்த்தை நிறைய பேருக்கு வரும். பொருளாதாரம், வருமானம், இன்கம்ல தடை நிறைய தாமத்தை பார்த்தது யாருன்னா மகரம் மட்டும்தாங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க ஏழரை சனி முடிஞ்சும் இன்னும் நிறைய நல்ல பலன் பார்க்கல, என்ன ரீசன், என்ன காரணம் எனக்கு புரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போனது மகரம். அவ்வளவு கஷ்டத்தை பார்த்தாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி. ஏன்னா செவ்வாய் நீசத்துல இருந்து செவ்வாய் நீசமான பார்வை மகரத்து மேல கொடுத்தாரு, படிப்புகள் வேகத்தை மந்தப்படுத்தினாரு, ஒரு குழப்பத்தை கொடுத்தாரு. குடும்பத்துல தாய் தந்தை யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஒரு செலவை கொடுத்தாரு, இல்ல வண்டி வாகனத்துல செலவை கொடுத்தாரு, இல்ல இடம் பூமி சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை கொண்டாந்து காட்டாரு. கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்கும், திருமணத்துல தாமதமாயிருக்கும். நிறைய பேருக்கு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது திருமணமோ இல்ல ஏதாச்சும் ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயமோ எங்கேயாச்சும் பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துருப்பாங்க நண்பர்கள் கூட்டாளிகள்கிட்ட. இது மாதிரி ஒரு நிகழ்வும் ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும்.
இது எல்லாமே ஜனவரி மாசத்துல இருந்து நான் சொல்றது. ஜனவரி மாசத்துல இருந்து இந்த இந்த டேட்டுக்குள்ள பாருங்க, இந்த விஷயம் மாறி இருக்குது. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி ஆறு மாசம் நீங்க கண்டிப்பா கஷ்டப்பட்டுக்கணுங்கிறது விதி. நிறைய பேருக்கு மகர ராசியை பொறுத்தவரை இன்னும் நிம்மதி இல்லை. குரு பகவான் வந்து ஏன் நல்ல பலனை கொடுக்கலன்னா, குருவுடைய வீட்டுல சனி பகவான் இருக்காரு. ஆனா குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மிருகசீரம், செவ்வாய் நீசமான கால்கள் இருந்தார். கண்டிப்பா ஒரு குழப்பத்தை கொடுப்பாரு. நிறைய பேர் மன குழப்பத்துக்கு போய் நிறைய தடுமாறத்துக்கு போனவங்க நிறைய பேர். கணவனோ மனைவி யாருக்காச்சும் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு வந்திருக்கும். இது மாதிரினா நிறைய தடையை பார்த்தது யாருன்னா மகரம் மகரம் மகரம். இப்ப என்னன்னா செவ்வாய் வந்து நல்லா மாறிட்டார். செவ்வாய் சூ அதுவும் நட்பு வீட்டுக்கு, அதுவும் சூரிய பகவானுடைய வீட்டுக்கு வர்றாரு. ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதி வரை சூரியனுடைய பார்வை உங்க மேல படுது. இது சூப்பரான யோகம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த மகரம். நிறைய பேர் பாருங்க, ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேர் வெளியில போகக்கூடிய அமைப்பு, வெளியூர் போகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரும். கண்டிப்பா ஒரு அல அலைச்சல் இருக்கும். ஆனா ஒரு அலைஞ்சாலும் வருமான இன்கம் நல்லா இருக்கும். சந்திரனுடைய வீட்டுல இருந்து அவர் பாக்குறாருன்னு வச்சுங்களேன், ஒரு அலைச்சலை கொடுப்பாங்க. கொடுத்தாலும் வருமான இன்கம் சூப்பரா வரக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு. வெளிநாடு போகக்கூடிய வெளியூர் போகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்கு. இது கன்ஃபார்மா எழுதியே கொடுக்கலாம் மகரத்தை பொறுத்தவரை. இப்ப நான் வெளியூர்ல வேலை பார்க்கணும், இல்ல வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும்னா இப்ப முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வருது. வேலை உத்தியோகத்துல ஒரு இடம் மாறினீங்களா மாறலையா? ரீசெண்டா மாறி இருக்கணும். எப்பனா மே மாசத்துல இருந்து இந்த ஜூனுக்குள்ள கண்டிப்பா மாறி இருக்கணும். இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு கலகம், மேலதிகாரிட்ட ஒரு பிரச்சனை, இது மாதிரி நீ கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க ரீசெண்டா. இந்த பிரச்சனை எல்லாமே குறைஞ்சிரும். சூரிய பகவான் ஜூலை மாசம் அப்புறம் பார்த்துட்டாருன்னா அதிகாரி வே வேலை பார்க்கறது ஒரு பிரச்சனையோ இல்லை வேலை மாற்றமோ இதெல்லாம் பார்க்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வந்துடும். இப்ப இனிமே பாருங்க, இந்த வேலை உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல இந்த கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் பேசாகும். ஏதாச்சும் ஒரு லோனுக்காண்டி நீங்க அப்ளை பண்றீங்க, ஏதாச்சும் ஒரு பேங்க்ல, தனியார் பேங்க்லயோ இல்லை கவர்மெண்ட் பேங்க்லயோ இல்ல ஏதாச்சும் ஒரு விஷயம் லோனுக்காண்டி லோனுக்காண்டி நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஜூலை மாசம் கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம், ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் திடீர்னு கிடைக்கும் உங்களுக்கு. லோன் சம்பந்தப்பட்ட விஷயம் திடீர்னு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். ஆசைப்பட்ட பொண்ணையோ ஆசைப்பட்ட மனைவி ஆண் பெண்ணோ சொன்ன ஆசைப்பட்ட விஷயம் உங்க லைஃப்ல கிடைக்கும் பாருங்க. இப்பவே திருமணத்தை பேசுவாங்க, ஆனா ஆவணி மாசம் திருமணம் பண்ணுவாங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பாத்துக்கோங்க. கண்டிப்பா வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். பூர்வீக சொத்துல உள்ள வழக்குகள் கவர்மெண்ட் மூலமாக, அரசாங்கம் மூலமாக நான் இடம் விற்கணும், அப்பாவுடைய சொத்து வரணும், அம்மாவுடைய சொத்து வரணும், இதுல எனக்கு பிரச்சனை இருக்கு, எந்த தீர்ப்பு ஆகுமா ஆகாதா, என் பக்கம் வருமா வராதான்னு சொல்லி வெயிட் பண்ற அனைவருக்குமே ஜூலை மாசம் கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தீர்ப்பு உங்க பக்கம் வரும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட வழக்கோ கோர்ட்டோ கேஸோ பிரச்சனை இருக்காது. சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். இப்ப நான் இடம் வாங்குறேன், பூமி வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வாங்கணும்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க, நல்லா பர்ஃபெக்டா இருக்கும்.
அப்ப நல்ல ஒரு அனுகூலம் இருக்குது. எதிரியை வெல்லக்கூடிய நேரமும் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நோய், உடம்பு சார்ந்த விஷயம், மருத்துவ செலவு இனிமே குறைஞ்சிரும். ஆல்ரெடி ஜூன் மாசத்துல இருந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கணும். இனிமே மருத்துவ செலவு வராது. நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மாணவ மாணவி எல்லாருமே அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, ரிசல்ட் இருக்குது. ஒண்ணு கணவன் அரசாங்க வேலைக்கு போகணும், இல்ல மனைவி அரசாங்க வேலைக்கு போகணும். ஏதாச்சும் ஒரு விஷயம் ஒரு அரசாங்கம் மூலமாக அனுகூலமா வரணும். அரசியல்வாதிக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. அதே மாதிரி லாட்ரி யோகம் எடுக்கலாமா எடுக்க வேண்டாமா? ஏன் உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொல்லியாச்சு, லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்கும். காதல் திருமணம், லாட்ரி யோகம். வெளிநாட்டில் உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுக்க சூப்பரா இருக்கும். கல்வியில எந்த ஒரு தடையில தசாபுத்தி இப்ப நல்லா இருந்தா படிப்பு கல்வியில தடையே வராதுங்க. மெயினா இரும்பு சம்மந்த ஒரு வேலை, மருத்துவ சம்மந்த ஒரு வேலை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, electrical field, mechanical field, share marketing, commission agency எல்லாமே சூப்பரா இருக்கும். தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, இனிமே உங்க பக்கம் வெற்றியா வருது. அரசியல், அரசாங்க ஃபீல்டு, ஐஏஎஸ், ஐபிஎஸ் படிக்கிறவங்க, மருத்துவத்துறையில படிக்கிறவங்க, அதே மாதிரி வேலை உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும், நான் வேலை உத்தியோகம் மாறணும் பண்ணணும்னா கண்டிப்பா நிறைய பேர் மாத்திக்கங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது உத்திராணத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணமும் ஒரு தன்மையான குணமும் ஒரு விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போது பாருங்க. உங்களுடைய கலை, கற்பனை, ஆஹ் அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, இந்த பொறுமையா பார்க்கக்கூடிய வேலை நீங்க ரொம்ப பார்ப்பீங்க. எதுலையுமே குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்திருப்பீங்க. இனிமே இப்ப குடும்பத்துல நல்ல ஒரு காரியங்கள், வெற்றி, வீடு, பூமி எல்லாமே மயமே கூடியணும், பக்கவா அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்னாசில பிறந்தவங்க ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் நல்ல ஒரு புத்திசாலி குணமும் ஒரு விஷயத்த பல வாட்டி யோசித்து சிந்திச்சு இறங்கக்கூடிய குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் அவிட்டத்துல பிறந்தவங்க. ஆனா ஜனவரி மாசம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே கஷ்டங்கள் வராது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற அனைவருக்கும் நல்லா இருக்கும். டைமிங் பாருங்க. காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, மத்திய அரசாங்க வேலை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில வருது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. ஆனா வெளிநாடு, வெளியூர், வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ ஒரு சுப செலவு கண்டிப்பா இருக்கு. வரக்கூடிய ஜூலை மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.